உங்களுடைய குழந்தைகள் பாடங்களை கற்றுக்கொள்ளாமல் இப்படி துடினமானவர்களாக இருக்கிறார்களா? அல்லது கணிதம் அல்லது விஞ்ஞான பாடத்தில் திறமை குறைந்தவர்களாக அல்லது பிரகாசிக்க தவறுகின்றார்களா? அப்படியாயின் இந்த வீடியோ உங்களுக்கானது. பிரத்யேக வகுப்புக்கு செல்வதால் அதிக நேரம் வீணாகிறதா? போக்குவரத்துக்கு அதிக பணம் செலவாகிறதா? கணித விஞ்ஞான பாடத்தில் குறைந்த புள்ளியை பெறுகின்றீர்களா? அல்லது உங்கள் பிள்ளைகள் குறைந்த புள்ளியை பெறுகின்றார்களா? வகுப்பில் உங்கள் பிள்ளைகள் கண்காணிக்கப்படவில்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களா? அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு ஜூம் ஊடாக கணித விஞ்ஞான ஆன்லைன் பாட வகுப்புகள். பிரசன்னா ஆசிரியரால் கணித பாடமும் நிர்மலன் ஆசிரியரால் விஞ்ஞான பாடமும் ஐந்து வருடங்களாக ஆன்லைன் மூலம் கற்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த வகுப்பில் இணைவதன் சிறப்பம்சங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? ஆண்டுகள் பல மாறினாலும் மாற்றமில்லாத நேர சூசி, பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கண்காணிப்பின் கீழ் பாடங்கள் நடைபெறும். மாணவர்கள் வீடியோவினை ஒன் செய்துதான் வகுப்பில் இணைய வேண்டும். முஸ்லிம் பெண் மாணவிகள் ஃபேஸ் கவர் அணிந்து வருகை தர முடியும். இந்த ஆன்லைன் பாடநெறியில் இணைவதன் மூலமாக தொடரான வினாத்தாள் வகுப்புகள் இடம்பெறும். தரம் ஆறு தொடக்கம் ஒன்பதாம் ஆண்டு வகுப்புகளுக்கு மாதம் ஒன்றுக்கு பன்னிரண்டு வகுப்புகள் இடம்பெறும். பத்து பதினொன்று ஆகிய வகுப்புகளுக்கு மாதம் ஒன்றுக்கு இருபது தொடக்கம் இருபத்தி நான்கு வகுப்புகள் வரை இடம்பெறும். விசேடமாக விஞ்ஞான பாடத்தில் தவணை முறையில் புத்தகங்கள் அச்சிடப்பட்டு தபால் மூலமாக மாணவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கணித பாடத்தில் ஓஎல் மாணவர்களுக்கு ஆசிரியரால் தயாரிக்கப்பட்ட விசேட பாடத்திட்டம், அதற்குரிய புத்தகங்களும் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். வகுப்புகளுக்கான ரெக்கார்டிங்கினை பார்வையிட முடியும். ஒவ்வொரு தவணை பரீட்சை ஆரம்பத்திலும் நான்கு அல்லது ஐந்து வினாத்தாள்கள் செய்து காண்பிக்கப்படும். இந்த ஆன்லைன் வகுப்புகள் கணிதம் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களில் இடம்பெறுகிறது. நீங்கள் விரும்பினால் இரண்டு பாடங்களிலும் இணைய முடியும். அவ்வாறு இல்லையெனின் ஒரு பாடத்தில் மாத்திரமே இணைந்து கொள்ள முடியும். இவர்களின் கற்பித்தல் தொடர்பான கருத்துக்களையும் கற்பித்தல் வீடியோக்களையும் ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளங்களில் பார்வையிட்ட பின்னர், அது மாத்திரமல்லாது மாணவர்களுடைய கருத்துக்களையும் பார்வையிட்டு ஒரு முடிவுக்கு வந்த பின்னர் இவர்களுடைய பாடநெறியில் உங்களுடைய குழந்தைகளை அல்லது மாணவர்களை நீங்கள் சேர்த்து விட முடியும் அல்லது சேர முடியும். ஆகவே தற்பொழுது மாணவர்களுக்கு மூன்றாம் தவணை இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனால் மேலதிக தகவல்களுக்கு திரையில் தருகின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களை நீங்கள் ரெஜிஸ்டர் செய்து கணிதம் மற்றும் விஞ்ஞான பாடத்தில் நீங்கள் சாதாரண சித்தியை பெறுகிறீர்களாக இருந்தால் கிரெடிட் சிறப்பு சித்தியை அல்லது பிஐ ஏஐ பெறக்கூடிய வாய்ப்பினை இந்த ஆன்லைன் பாடம் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து உங்களுடைய குழந்தைகளையும் இந்த பாடநெறியில் இணைத்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.